நம்ம குழந்தையா இருந்தா இறைவன் நம்மளை தாயும் தந்தையுமா இருந்து பார்த்துக்கிறார். நமக்கு அகங்காரம் பிடிச்சி நான் தான் எல்லாம், நான் தான் சம்பாதிக்க, நான் தான் என் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றுவேன், என்னால் தான் இந்த எல்லாம் நடக்குன்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவனுக்கு என்ன கிடைக்கும்? வேலை தான் வந்து சேரும். இறைவனுடைய செயலுங்கிறது வாயில பேசுறது இல்ல, உணர்ந்து நடக்கிறது. எல்லாம் இறைவன் செயல். எல்லாமே நம்ம அப்பா அம்மா போட்ட பிச்சை இந்த உடல், அப்பா அம்மா போட்ட பிச்சை இந்த உடல், ஆண்டவன் போட்ட பிச்சை நம்முடைய உயிர். அப்ப நமக்கு பிச்சை கொடுத்த அப்பா அம்மாவையும் ஆண்டவனையும் நினைக்காண்டமா? அப்பா அம்மா போட்ட பிச்சை உடல் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஆண்டவன் போட்ட பிச்சை இல்லைன்னா போச்சு. அப்ப அந்த இறைவன் கொடுத்த உயிர், அவனுக்கு நாம நன்றி சொல்லணும்ல, அவனை உணரணும்ல, அவனை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் தவம்.